ஒரே வார்த்தையில சொல்லிட்டேன், சமூக சீர்திருத்தவாதி, அவ்வளவுதான். சோசியல் ரிஃபார்மிஸ்ட். இப்படி ஒரு மனிதன் உருவாகுவது மிக மிக அரிது. நூறு ஆண்டுகளுக்கு முன்பு ஒரு மனிதன் பிறந்தார், தந்தை பெரியார் அவர்கள். அவரும் ஒரு சமூக சீர்திருத்தவாதி, சோசியல் ரெவல்யூஷனரின்னு சொல்லலாம், சமூக போராளி என்று சொல்லலாம். அதே குணம் உடைய நம்முடைய மருத்துவர் ஐயா அவர்கள் சமூக சீர்திருத்தவாதி. ஏன்னா இந்த சமூக சீர்திருத்தவாதி என்றால் எல்லாமே எல்லாம் ஒண்ணு சேரும். அது கல்வியிலையா, சுகாதாரத்திலையா, நீர் மேலாண்மையிலையா, விவசாயத்திலையா, சட்டத்திலையா, நம்முடைய வேந்தர் அவர்கள் ஐயா சொன்னது போன்று இன்னும் எத்தனையோ செயல்களை ஐயா செய்ய வேண்டும் என்று வேந்தர் மரியாதைக்குரிய ஐயா விஸ்வநாதன் அவர்கள் கேட்டுக்கொண்டார். நிச்சயமாக இது எல்லாமே உள் அடங்கியது ஒரு சமூக சீர்திருத்தவாதி. எனக்கு பொறுப்பு வேண்டாம், பதவி வேண்டாம், சட்டமன்றத்தில் நாடாளுமன்றத்தில் என் கால்கள் படாது என்று யாராவது சொல்லுவாங்களா? சொல்லி இன்னைக்கு இருக்கிறாங்களா? எனக்கு தெரிஞ்சு ரெண்டு பேர் தான் இதுக்கு முன்பு எந்த பொறுப்பும் இல்லாமல் எந்த பதவியும் இல்லாமல். ஒருத்தர் மகாத்மா காந்தி, அடுத்தது ஜெயபிரகாஷ் நாராயணன், இன்று மருத்துவர் ஐயா அவர்கள். இந்தியாவிலே மூன்று பேர் தான். தந்தை பெரியார் கூட ஈரோடு மாநகராட்சியில தலைவராக இருந்தார். இப்படி மற்ற தலைவர்கள் எல்லாம் ஏதோ ஒரு பொறுப்புல இருந்திருக்கார். ஆனால் ஐயாவை நீங்கள் எல்லாம் ஒரு போராளியா பார்த்திருப்பீங்க, ஒரு மருத்துவரா பார்த்திருப்பீங்க, ஒரு விவசாயியா பார்த்திருப்பீங்க, பல கோணங்களை நீங்க பார்த்திருப்பீங்க. ஒரு எழுத்தாளரா நிறைய பேர் பார்த்திருக்க மாட்டீங்க. ஐயா இது வரைக்கும் பத்தொன்பது நூல்களை வெளியிட்டிருக்கின்றார். இது இருபதாவது நூல். இது எத்தனை பேருக்கு தெரியும் தெரியல. இருபது நூல்களை ஐயா அவர்கள் எழுதியிருக்கின்றார். இவர் எழுத்தாளர். அதுல ஒன்று வந்து பாத்தீங்கன்னா சுக்கா மிளகா சமூக நீதி ஒரு நூல். அடுத்தது எங்கே தமிழ், இது முக்கியமான கேள்வி. தமிழ் வச்சுதான் ஆட்சிக்கு வராங்க, ஆனா எங்கேயும் தமிழ் எதிலும் தமிழ்னு பார்த்தா எங்கேயுமே கிடையாது. அடுத்தது இசையின் இசை, அந்த கோணத்திலையும் நீங்க எத்தனை பேர் பார்த்திருக்கீங்க தெரியல. பன்னிசை மன்றம் ஒன்று தொடங்கி இன்னைக்கு தமிழ் இசையை இன்று உலக அளவிலே பிரபலப்படுத்த வேண்டும் என்ற நோக்கத்திலே இசை கலைஞர்களை வரவழைச்சிட்டு எங்க மலேசியா, சிங்கப்பூர், இலங்கை, மும்பை எங்க இருந்தெல்லாம் வரவழைச்சு அவங்களுக்கு தங்க பதக்கங்கள்லாம் கொடுத்து ரெண்டு நாள் காலையில இருந்து மாலை வரைக்கும் அங்கே உட்காந்துக்கிட்டு அந்த இசை நிகழ்ச்சியில நடத்திட்டு கேட்டுட்டு இருப்பார் ஐயா அவர்கள். ஏன்? தமிழ் இசையை வளர்க்க வேண்டும் என்ற நோக்கத்திலே. பாட்டாளி சொந்தங்களே என்ற ஒரு நூல். அதன் பிறகு அக்னி அம்புகள், அது பின்னாடி பெரிய பெரிய கதை நிறைய இருக்குது. இன்னைக்கு இன்னைக்கு தீரன் வரல, அவர் வந்திருந்தாருன்னா அவரும் ஏன்னா தொடக்க பயணத்துல இருந்து எவ்வளோ அவருக்கு பக்கத்துல இருந்து பார்த்திருக்காங்க.
அதன் பிறகு என் குரல் ஒரு புத்தகம், கழகத்தின் கதை எல்லாருக்கும் தெரியும், எந்த நிலையில இருக்குன்னு தெரியும் எல்லாருக்கும். அது சரிங்க, அரசியல் பேச வேண்டாம்னு நான் பாக்குறேன். நான் ஒரே தீர்வு தமிழ் ஈழம். நம்முடைய கௌரவ தலைவர் அவர்கள் ஏதோ ஏன்னா அவர் விட்டா நிறைய பேசிட்டு இருப்பார். ஈழத்தை பத்தி, தமிழ் ஈழத்தை பத்தி, ஐயாவுக்கு தமிழ் ஈழம் என்று சொன்னால் அதுல குறைஞ்சது ஒரு பத்து மணி நேரம் பேசலாம். பேசுறதுலாம் நான் சொல்றதுன்னா சும்மா அவர்களே இவர்களெல்லாம் இல்லை, என்னென்ன சம்பவம் நடந்தது. நான் உலகத்துல எங்க போனாலும் இலங்கை தமிழர்கள் எங்க என்னை வந்து பார்த்தாலும் முதல் என் கையை பிடிச்சி முதல் கேள்வி கேட்கறது, ஐயா நல்லா இருக்காருங்க, அவ்வளவு சந்தோஷமா கேட்பாங்க. எங்க போனாலும் முதல் கேள்வி. எங்களுக்கு அவர் மட்டும்தாங்க உண்மையா உழைச்சிட்டு இருக்கிறார், எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல். எப்படி இன்வெர்டட் காமர்ஸ்ல எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல். எந்த எதிர்பார்ப்புனா என்ன, மத்தவங்களாம் அது வியாபாரமா பண்ணிட்டு இருக்காங்க, ஐயா அது ஒரு போராட்டமா பண்ணிட்டு இருக்கிறார். அப்ப கேட்கிறப்பல நல்லா இருக்காரு, அவர் நல்லா இருக்கணுங்க. அப்படி எவ்வளோ நடந்திருக்குது. இங்க நடந்த போராட்டம் மட்டும் கிடையாது, இது இல்லாமல் எவ்வளோ நடந்திருக்குது. அதுல அடுத்தது மக்களை காக்கும் மது விலக்கு, மக்களை காக்க மது விலக்கு. இதை பத்தி பேசணும்னா மணி கணக்கெல்லாம் கிடையாது, நாள் கணக்கு பேசணும், நாள் கணக்கு பேசணும். அவர் செய்த மது விலக்குக்காக, மது ஒழிப்புக்காக, மது விலக்கு மது ஒழிப்புக்காக இன்னைக்கு இந்தியாவிலே அவரை போன்று யாரும் செய்தது கிடையாது. தொடர்ந்து இன்னும் செஞ்சிட்டு இருக்கிறார், இன்னும் செய்துட்டு இருக்கிறார். அவர் மட்டும் இதை கொண்டு வரல, இந்த போராட்டத்தை கொண்டு வரலன்னா இன்னைக்கு தமிழ்நாட்டுல எந்த கட்சியும் இதை ஏற்றிருக்க மாட்டாங்க. கொள்கை ரீதியில இன்னைக்கு ஏற்றுட்டு இருக்காங்க. நாங்களும் மது விலக்கு ஆதரவு கொடுக்கிறோம், கொள்கை ரீதியில ஏற்றுக்கொண்டிருக்கின்றோம் என்று இந்த இங்க இருக்கிற கழகங்கள் எல்லாம் ஏத்துட்டு இருக்கிறாங்க, பேரளவில் ஏத்துட்டு இருக்கிறாங்க. அதாவது போதுமானது கிடையாது. சமீபத்துல சொல்லணும், என்னுடைய குமரி அனந்தன் ஐயா அவர்கள் மருத்துவமனையில் இருக்கிறாரு. அப்பொழுது அவங்களுடைய மகள் தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள், அவங்க அந்த அம்மா அப்ப ஆளுநர், தெலுங்கானா ஆளுநராக இருந்தாங்க. அவங்க போய் அவங்க அப்பாவை பார்க்க போறாங்க மருத்துவமனையில். அவங்களுக்கு அன்னைக்கு பிறந்த நாள். நான் அவங்க தொலைபேசியில கைபேசியில கூப்பிடுறேன் அவங்கள, உங்களை வாழ்த்தணும்னு சொன்ன உடனே அவர் பக்கத்துல உட்காந்துட்டு யாருன்னு கேட்டார். இல்ல அன்புமணி பேசுறாருன்னு என்கிட்ட கூடுன்னு சொன்னார். கொடுத்துட்டு ஐயா நல்லா இருக்கீங்களா அவர் கேட்கிறார். ஐயா நல்லா இருக்கீங்களா? ஐயோ ஐயா நீங்க எப்படி இருக்கீங்க? இல்ல நல்லா இருக்கேன் நல்லா இருக்கேன். எனக்கு ஒன்னே ஒண்ணு பண்ணணும், எப்படியாவது இந்த மதுவை ஒழிச்சிடுங்க ஐயா, ஐயா கிட்ட சொல்லுங்க ஐயா. எப்படி மருத்துவமனையில அவருக்கு உடம்பு சரியில்லை, எனக்கு போனை வாங்கி அவங்க பொண்ணுகிட்ட இருந்து போனை வாங்கி ஐயா கிட்ட சொல்லுங்க எப்படியாவது இந்த மதுவை ஒழிச்சிடுங்கன்னு ஒருத்தர் சொல்றாருன்னா இன்னைக்கு இவங்க எல்லாம் ஐயாவை எப்படி நடத்துக்கணும், நடத்தணும் ஐயாவை.
சமீபத்தில் தொலைக்காட்சியில் நீங்க பார்ப்பீங்க, ஒருத்தர் ஒருவர் போதை உங்களுக்கு கீழ் கேடு, அதையெல்லாம் நீங்கள் ஒழிக்கணும், தவிர்க்கணும், இதெல்லாம் ஒருத்தர் தொலைக்காட்சியில பேசி பாத்தீங்களா? அது பாக்குறப்பெல்லாம் எனக்கு கொதிக்கும், என்னடா பேசுறாரு இவரு, ஒரு கையெழுத்து போட்டா எல்லாத்தையும் முடிச்சுட்டு போயிடலாம், ஒரே கையெழுத்து போட்டா முடிச்சிடலாம் எல்லாத்தையும், அதை விட்டுட்டாரு. போதை உங்களுக்கு கேடு இதெல்லாம் பேசுறதெல்லாம் எங்க எல்லாம் நம்ம தான் என்னமோ நினைச்சிட்டு இருக்கிறாங்க, எல்லாம் முட்டாள் நினைச்சிட்டு இருக்கானுங்க. அடுத்தது எழுக தமிழ்நாடே. ம், எழுந்த மாதிரிலாம் தெரியல, எழுந்த மாதிரிலாம் தெரியல. அப்பப்போ எழுவோம், அப்படியே மட்டும் தூங்கிட்டு இருக்கிறோம். எலெக்ஷன் வந்ததுன்னா இரநூறு முந்நூறு கொடுத்தா சந்தோஷமா ஆயிடும். இதுதான் தமிழ்நாட்டினுடைய தலையெழுத்து. அடுத்தது நதிநீர் பிரச்சனைக்கு நான் விரும்பும் தீர்வு. என்ஜினியரால கூட அந்த தீர்வுலாம் கொண்டு வர முடியாது, எங்கள் ஐயாவால கொண்டு வர முடியும். ஏன்னா எல்லா இடத்துலையும் பார்த்திருக்காரு, எங்கேயும் போயிருக்காரு, எல்லாம் எவ்வளோ தீர்வுகள் எங்க கிட்ட இருக்கு. அதை நடைமுறைப்படுத்த வேண்டும். எங்களுக்கு ஆதங்கம், ஆசை இல்லை, ஆதங்கம். அதிகாரம் மட்டும் இருந்ததுன்னா போதும். அதுவும் அதிகாரம்னா என்ன, ஒரு ஆறு மாத அதிகாரம் இருந்ததுன்னா போதும், எவ்வளோ நடைமுறைப்படுத்தலாம். நம்முடைய ஐயா விஸ்வநாதன் அவர்கள் சொன்னது போன்று கோதாவரி காவிரி மட்டுமல்ல, இங்க இருக்கின்ற நதிநீர் எப்படி செய்யணும், ஒவ்வொரு நதியை பத்தி எங்களுக்கெல்லாம் நாங்க பிஹெச்டி படிச்சிருக்கிறோம். தமிழ்நாட்டில் எத்தனை நதிகள், எத்தனை ஆறுகள், எத்தனை குட்டைகள், ஓடைகள் எப்படி இணைக்கணும், எங்கேருந்து மழை எவ்வளவு வருது, எல்லாமே நாங்க பிஹெச்டி படிச்சிருக்கோம். எங்களுக்கு தெரியும் என்ன செய்யணும்னு. நாங்க ஏன்னா நேரடியா நாங்க இப்ப பார்த்திருக்கிறோம். அடுத்தது சமூக நீதியும் தமிழும் என் உயிர் மூச்சு. இதுதான் ஐயாவுடைய அடித்தளம். சமூக நீதி. இன்னைக்கு இந்தியாவிலே சமூக நீதி என்ற வார்த்தைக்கு மறு அர்த்தம் மருத்துவர் ஐயா. அதில் யாரும் மறுக்க முடியாது, யாராலும் மறுக்க முடியாது. ஏன்னா அதுதான் ஐயாவுடைய உள் கொள்கை, அடித்தள கொள்கையை சமூக நீதி, சோசியல் ஜஸ்டிஸ் ஃபார் எவ்ரிபடி. ஒரு சமுதாயத்து மட்டுமல்ல, எல்லா சமுதாயத்திற்கும். இந்த நூலை படிச்சாலே இப்போ தெரிஞ்சுப்பீங்க. ஏன்னா இதை நான் சொல்றேன், இந்த நூல்ல வெறும் பத்து விழுக்காடு தான் இருக்கு. அடுத்தது கேட்டது நீதி, கிடைத்தது சிறை. ஐயாவுக்கு ஒரு ஆசை இருக்குது, அது சொல்லுவாரான்னு தெரியல, எல்லாம் எதுவும் பார்த்துட்டேன். ஏன்னா எனக்கு போராட்டம் போராட்டம் போராட்டம், எவ்வளோ சம்பவங்கள். நான் எண்பத்தி ஏழுல ஒரு வாரம் சாலை மறியல். அப்போ ஐயாவை கைது பண்றாங்க. நான் அப்போ மெட்ராஸ் மெடிக்கல் காலேஜில் ரெண்டாவது வருஷம் படிச்சுட்டு இருக்கிறேன். செகண்ட் இயர் எம்பிபிஎஸ் படிச்சுட்டு இருக்கிறேன். சென்னை மருத்துவக் கல்லூரி எங்க இருக்குன்னா ஜெயில் பக்கத்தில் இருக்கு. உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். எம்எம்சி இந்த பக்கம் இருக்கு, அப்புறம் ஒரு ரோடு வருது, அப்புறம் சாலை வருது, அந்த பக்கம் சென்ட்ரல் ஜெயில். அங்க காலேஜ் முடிச்சுட்டு நாலு மணிக்கு காலேஜ் முடிச்ச உடனே நான் நேராக நடந்து போவேன். அங்க போய் அப்புறம் டோக்கன் கொடுப்போம். வெளியில அப்புறம் உட்காந்துட்டு இருக்கணும் வெளியில, அங்க பார்க்கணும்னு சொல்லிட்டு அப்புறம் கொஞ்ச நேரம் கொடுப்பாங்க. எனக்கு கண்ணெல்லாம் கலங்கும் பார்த்த உடனே. ஆனா ஐயா வந்து சிரிச்சுட்டு தான் வரு வருவார். நான் என்ன நான் நல்லா இருக்கிறேன் அப்படின்னு சிரிச்சு எங்களுக்கெல்லாம் அவ்வளோ அழு அழுகையாக வரும். அது மட்டும் இல்லை, எங்க காலேஜில் உங்க அப்பா ஜெயிலுக்கு போயிருக்கிறாரு, ஜெயிலில் இருக்கிறாரு அப்படிலாம் சக மாணவர்கள்லாம் பேசுறப்பெல்லாம் மனசெல்லாம் அவ்வளோ வலிக்கும் எங்களுக்கெல்லாம். எவ்வளோ அவமானம் பட்டிருக்கிறார் ஐயா, எவ்வளோ அசிங்கம், எவ்வளோ அவமானங்கள், எவ்வளோ கஷ்டங்கள், எவ்வளோ வருத்தங்கள். அவர் எதுவும் வெளியில சொல்ல மாட்டார். நாங்க கூட இருந்து இங்க இருக்கிறதா எங்களுக்கு தெரியும், எங்க அம்மாவுக்கு தெரியும். அதெல்லாம் என்னென்னமோ பேர் சொல்லுவாங்க, மரம் வெட்டி, குடிசை கொளுத்தி, இப்படி அப்படி என்னென்னமோ சொல்றப்போ எவ்வளோ வலிக்கும் மனசுல. இவ்வளோ செஞ்சிருக்கிறாரே ஒரு மனுஷன், யாராவது செய்ய முடியுமா? இனி யாராவது செய்ய முடியுமா? இல்லையா? நூறு வினாக்கள் நூறு விடைகள் ஒரு புத்தகம். தமிழகத்தின் உயிர் நாடி அப்படின்னு ஒரு நூல் எழுதியிருக்கிறாரு. தத்தளிக்கும் கல்வி, இதெல்லாம் நம்முடைய வேந்தர் அவர்கள் பல முறை சொல்லியிருக்கிறார். தத்தளிக்கும் கல்வி எப்படி இருக்கணும்? ஐயாவுடைய நோக்கம் கல்வினா சுகமான கல்வி. சுகமான கல்வினா நல்ல சந்தோஷமா குழந்தைங்க போய் பள்ளிக்கூடம் போகணும். கட்டணமில்லா கல்வி, சுமையில்லா கல்வி. மூட்டை தூக்கிட்டு போகக்கூடாது, எது புத்தகத்தை மூட்டை தூக்கிட்டு போகக்கூடாது. இப்படியெல்லாம் இலவச கல்வி, இப்படியெல்லாம் ஒரு கல்வி கொடுக்கணும்னு எப்போ இது சொன்னது? எப்போ? நாற்பது ஆண்டுகளுக்கு முன்பு சொன்னது. ஆனா இன்னுமே நிறைவேற முடியலையே, நிறைவேறலையே. பண்பாட்டு சீரழிவுகள், பண்பாட்டு சீரழிவுகள்னா இப்ப நம்ம தெரிஞ்சு போச்சு என்னென்ன இருக்கு. அமெரிக்கால நடக்கிறது நம்ம இங்க நடக்கிறோம். வேலண்டைன்ஸ் டே அங்க போனா உடனே இங்க வேலண்டைன்ஸ் டேல அதை தான் கொண்டாடுறோம். நம்ம பொங்கல் கொண்டாடுறது இல்லை.
நேற்று திருவண்ணாமலை போயிட்டு வந்தா வர வழியில பார்த்தா எங்க பார்த்தாலும் அந்த தீபத்தை ஏற்றி வச்சிருக்காங்க வீட்டுல எல்லாம். அவ்வளோ சந்தோஷமா இருந்தது எனக்கு உண்மையிலே. எங்க பார்த்தாலும் எங்கடா நான் கேட்டிருந்தேன் என்னோட கூட வந்திருக்கலாம், என்ன பார்க்கறதுக்கே சந்தோஷமா இருக்கு. எங்க பார்த்தாலும் வீட்டுக்கு வெளியில, கடையில, மேல, வாசல்ல, எங்க பார்த்தாலும் அப்படியே தீபத்தை ஏற்றி வச்சிருக்கிறாங்கன்னா இதெல்லாம் நம்முடைய கலாச்சாரம், பண்பாடு, நாகரிகம். இதை காப்பாற்றுவது தான் நம்முடைய பெருமை. தமிழன்னு சொல்லிட்டு இருக்கிறோம். நம்முடைய மொழி உலகத்திலே பழமையான மொழி. ஆனா இன்னைக்கு யாராவது தமிழ் பேசிட்டு இருக்காங்களா? தமிழ் இருக்கா தமிழ்நாட்டுல? அடுத்தது சமூகம் சில பதிவுகள் ஒரு புத்தகத்தை நூலை எழுதியிருக்கிறாரு. தமிழகம் எங்கே போகிறது, இது போன்ற ஒரு பத்தொன்பது நூல்களை ஐயா அவர்கள் எழுதியிருக்கிறார். இந்த நூல் இருபதாவது நூல், போர்கள் ஓய்வதில்லை. இந்த நூல்ல எவ்வளோ சாதனைகள் இருக்கு. நான் கேட்கிறேன், இன்னைக்கு ஆளுங்கட்சியும் எதிர்கட்சியும் வேற எந்த கட்சியும் இந்த நூல்ல இருக்கிற ஏதாவது ஒரு சாதனை இவங்க யாராவது பண்ணிருக்காங்களா? ஒரு சாதனை நான் கேட்கிறேன், எந்த துறையில எந்த துறையில? ஏன்னா அதை பத்தி தெரியாது அவங்களுக்கு. கேட்டா இந்த மாடல் அந்த மாடல்னு சொல்லிட்டு இருப்பாங்க. எந்த மாடலும் கிடையாது, இந்த பழைய அம்பாசிடர் மாடல். ஆனா சரி, அது உள்ள நான் போகல. நான்.